Hello friends, welcome to DHRONA ACADEMY. So எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4 எக்ஸாம், அதாவது தேர்டு 10 டேஸ்க்கு உண்டான பிளானை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாக வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. என்னடா ஏதோ ஒரு டாபிக் வந்து மிஸ் ஆகுதே அப்படின்ற ஒரு தாட் வந்து எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கும். ஓகேவா? அதை பாதி பேர் வந்து கேட்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. பாதி பேர் வந்து கேட்டுட்டு என்னடா இன்னும் பதில் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி ஓகே அவராக போடுவார், ஓகேவா, இதை போடுறவர் அதை போட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணி உட்காந்து படிச்சுட்டு வந்திருப்பீங்க. ஓகேவா? ஸோ எல்லாருக்குமான பதில் தான் என்ன அப்படின்னா மேக்ஸ். ஓகே, தமிழ் லைவ் போயிட்டு இருக்கு, ஜிகே லைவ் போயிட்டு இருக்கு. மேக்ஸுக்கு உண்டான அந்த 100 கொஸ்டின் அப்படியே நிற்குதே சார், கிட்டத்தட்ட வந்து நம்ம 50%, அதாவது 5 நாளை வந்து கடந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்து வந்துருச்சு. ஓகேவா? ஸோ கடந்த வாரம் ஒரு ஒர்க் இருந்தனால வந்து பார்த்தீங்கன்னா போட முடியல. ஓகேவா? கவலைப்படாதீங்க, அந்த 10 நாளுக்குள்ள அந்த மேக்ஸை நான் எப்படியாவது முடிச்சிடும். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அடுத்த 4 நாள், ஓகேவா? ஸோ நாளைக்கு, நாளான்னைக்கு, நாளை மறுநாள், அதாவது மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, அடுத்த 4 நாளுமே காலைல 5 மணிக்கு எந்திரிங்க. ஓகே, காலைல 5 மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக நாலே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 100 மேக்ஸை வந்து முடிக்க போகிறோம். சரியா? ஸோ எல்லாமே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டு வச்சாச்சு. ஓகேவா? ஸோ நாளைக்கு காலையில் 5 மணிக்கு வந்துருங்க. 5 மணினா கரெக்டாக 5 மணி எந்திரிக்கூடாது. ஓகே, ஒரு 4 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கூட அவ்வளோ சீக்கிரமாக வேணாம். ஓகே, 4 மணிக்கு எந்திரிச்சு ஓகேவா நம்ம ப்ரிப்பேர் பண்ண சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணிக்கு தூக்கம் வந்துடும். சரியா? அதனால வந்து ஒரு 4:45 அல்லது 4:40 எந்திரிங்க. ஸோ உங்களுடைய பர்சனல் ஒர்க்லாம் முடிச்சு ஒரு 4:55க்கு வந்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக நோட்டு பென் எடுத்து வந்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த 25 கொஷினை வந்து 1 ஹவருக்குள்ளே முடிச்சிடலாம். ஓகேவா? ஏன்னா இப்போ எல்லாமே வந்து நான் 1 ஹவர்லேயே முடிச்சிடலாம். 5 மணிக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் நம்ம வந்து முடிச்சிடலாம். சரியா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த 4 நாளுமே காலையில் 5 மணிக்கு, ஓகேவா, பர்ஃபெக்டாக டெய்லியுமே நீங்கள் எழுந்துக்கிறதுக்காக நம்ம இந்த ஒரு பிளானை பண்ணுறோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே தான் டெஸ்ட் வருது. ஸோ அப்போது எக்ஸாமுக்குள்ளே நான் சொன்ன மாதிரி அந்த 10 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை வந்து நம்ம முடிச்சிடும். சரியா? அதனால் கவலையப்படாதீங்க. இதே மாதிரி வந்து நம்ம வந்து இந்த 10 டேஸ்க்குள்ளே அந்த 600 மேக்ஸை வந்து நான் முடிச்சு கொடுக்காம ஓய மாட்டேன். ஓகேவா? அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்ல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க, ஓகேவா, ஸோ ஒவ்வொரு எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொய்வும் இல்லாமல் படிங்க. ஓகேவா? ஸோ படிக்கும்போது நமக்கு வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தோய்வுகள் ஏற்படும். படிக்கலாமா வேணாமா, படிச்சதெல்லாம் எக்ஸாமுக்கு வருமா வராதா, வந்தால் நான் எப்படி அட்டன் பண்ணுவேன், ஓகேவா, அதை வந்து எப்படி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கம் பண்ணணும், எக்ஸாம் வரைக்கும் ஞாபகம் இருக்குமா, ஓகேவா, நான் படிச்சதெல்லாம் எக்ஸாமுக்கு வருமா, ஓகேவா, அப்படியே வந்தாலும் அந்த எக்ஸாம் வரைக்கும் ஞாபகம் இருக்குமா, அப்படியே ஞாபகம் இருந்தாலும் நான் கரெக்டாக போடுவேனா, அப்படியே போட்டாலும் அது கரெக்டாக இருக்குமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே யாருக்கு இருக்கும் அப்படின்னா படிக்கிறவங்களுக்கு வரும். ஓகே சார், படிச்சதெல்லாம் மறக்குது, புதுசாக படிக்கும் தோணுது, ஆனால் படிக்க முடியல, புக் எடுத்தால தூக்கம் வருது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். இது எல்லாமே யாருக்கு வரும் அப்படின்னா படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வரும். ஸோ அப்போ நீங்கள் படிக்கிறீங்க அந்த ஒரு நம்பிக்கையோட கடைசி வரைக்கும் படிங்க. இந்த எல்லா சந்தேகமும் இருக்கட்டும், இதெல்லாம் தீர்க்க வேண்டியது உங்கள் வேலை கிடையாது. நீங்கள் படிச்சுட்டே இருங்க, ஒவ்வொரு பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக தீர்ந்துடும்.
படிக்கும் போது தான் சார் எனக்கு 1008 பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா அப்போது நம்ம ஒரு சரியான பாதையில் பயணிக்கும் போது தான் நமக்கு பல இடையூறுகள் வரும். அப்போது அந்த இடையூறுகள் வந்தால் நம்ம மாற்ற வேண்டியது பாதை இல்லை. ஓகேவா? நம்ம மாற்ற வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டங்களை. ஓகேவா? இப்படி போனால் இப்படி வருதா, அப்போ வேற பிளான். அப்போது நம்ம பிளானை மாற்றி plan A, plan B, plan C அப்படிதான் மாற்றி போனோமே தவிர என்ன பண்ணக்கூடாது, ஒருபோதும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலக்கை மாற்றக்கூடாது. ஓகேவா? இந்த ரூட்டு தான், இந்த ரூட்டு தான் போய் ஆகணும். பஸ்ஸில் போக முடியல, பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வரல, பைக்கில் பெட்ரோல் இல்லை, சைக்கிளும் இல்லை, நடந்து போக வேண்டியது தான், கால் வலிக்குது உருண்டு போக வேண்டியது தான். ஆக மொத்தம் நம்ம பயணிச்சுட்டே இருக்கும். அதே மாதிரி படிச்சுட்டே இருங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி படிங்க. ஓகே, ஏன்னா நீங்க படிக்க கூடாதுன்றதுக்காக அந்த பிரச்சனை வருது. அப்போ அந்த பிரச்சனையை தாண்டி நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா போயிடும்ல, அவ்வளவுதான். புரியுதா நான் சொல்றது? இது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நீங்க படிக்க கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வருது. அப்ப நீங்க உட்காந்து அதை தாண்டி படிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் எந்த வழியா வந்துச்சோ அந்த வழியாவே போயிடும். ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்துட்டு அடுத்து வரக்கூடிய எல்லா நாட்களுமே வந்து இதை நோக்கி பயணிங்க. நமக்கு கையில் இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 47 நாள் கிட்ட இருக்கு. 48 டேஸ் ஒரு மண்டலம் வச்சுக்கலாமே. ஓகேவா? ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த 40 நாள் 45 நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பை தீர்மானிக்க போகுது அப்படின்னும் போது அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுமோ அந்த அளவுக்கு படிங்க. ஓகேவா? உங்கள் கையில் 45 நாள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரம் இருக்குது. உங்கள் எதிர்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு போஸ்ட் இருக்குது. ஓகேவா? உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்குது. இது எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னா வெறும் 45 நாள் தான் இருக்குது. இந்த 45 நாளை சரியான முறையில் செயல்படுத்துங்க, கண்டிப்பாக நம்ம வெற்றி அடையலாம். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த 4 நாள் காலையில் 5 மணிக்கு அஞ்சாம எந்திரிங்க. ஓகேவா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கணக்கை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கோட மே 25 பாருங்க, எல்லாமே 25. நம்ம நடத்தக்கூடிய மேக்ஸ் 25, இன்னைக்கு வருஷமும் 2025. ஓகே, இன்னைக்கு டேட்டு 25. ஓகேவா? பாருங்க, அந்த 5 நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மாசமும் 5. ஓகேவா? ஸோ இத்தனை 5 இருக்கு. ஸோ அப்போ நம்ம அஞ்சாம இருக்கிறதுக்காக தான் இத்தனை 5 வந்திருக்கு. ஓகேவா? எத்தனை 5 வந்தாலும் நம்ம அஞ்சாம இருக்குன்றது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மேக்ஸ் கிளாஸ் இருக்குன்றதுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் வந்து காலைல எந்திரிச்சு எந்திரிச்சு ஏமாந்துட்டு இருப்பீங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே நான் ஏன் வந்து சொல்லலை, ஒரு டவுட் இருக்கும் சார், நீங்கள் ஒரு இன்டிமேஷன் கொடுத்துக்கலாம்ல. ஏன் அப்படின்னா காலைல எழுந்த உடனே நமக்கு வந்து ஸ்டூடெண்ட் வந்து சொல்லுவாங்க, சார் நான் காலைல எந்திரிச்சிட்டேன், குட் மார்னிங். அந்த யூடியூப்லேயா இருக்கட்டும், டெலகிராம்லேயா இருக்கட்டும், வாட்ஸ்அப்லேயா இருக்கட்டும், சரி லைவ் இல்லையா? ஸோ அப்போது லைவ் இல்லை இல்லை போய் படிங்க. அப்போது அந்த டே இன்னைக்கு இருக்குமோ இன்னைக்கு இருக்குமோன்னு சொல்லிட்டு பார்த்தா ரெகுலராக காலைல 5 மணிக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது என்னன்னா, அப்போ நான் வந்து நாளைக்கு லைவ் இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா அது என்ன ஃபீல் ஆகும்? சரி நாளைக்கு லைவ் நம்ம தூங்கலாம். ஸோ அந்த ஒரு எண்ணத்துல கூட நீங்கள் வந்து சோம்பேறித்தனமாக ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த 5 நாள் நான் சொல்லவே இல்லை.
ஓகேவா? இந்த சச்சின் சொன்ன ஃபெயில் ஆகிறதுக்கு இப்படி ஒரு பிட்டான்ற மாதிரி, சார் இத்தனை நாள் லைவ் வைக்கிறது ஒரு பிட்டான்னு கேட்டிங்கன்னா லைவ் வைக்கல தான், லைவ் இல்லைன்னு என்னால் சொல்லியிருக்க முடியும். பட் ஆனால் சொல்லாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஸோ அப்போ நாளைக்கு லைவ் இருக்குன்ற எண்ணத்தோடு நீங்கள் காலைல 5 மணி எந்திரிப்பீங்களே, அப்போ 5 மணிக்கு எந்திரிச்சு 5:10லாம் தெரிஞ்சிடும் இன்னைக்கு லைவ் இல்லைன்றது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பண்ணீங்க, சரி ஓகே லைவ் இல்லை, அப்போ நம்ம அடுத்த டாபிக் படிக்கலாம்னு சொல்லி தான் போயிடுவீங்க. நம்ம துரோண சொன்னெல்லாம் படிக்க தான் போவீங்க, படுக்க போக மாட்டீங்க. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு படிப்பு தான் முக்கியன்றது நல்லாவே தெரியும். சரி, அதனால தான் வந்து சொல்லலை. ஸோ அடுத்த 4 நாளும் இப்படி தான் நம்ம வந்து பயணிக்க போகிறோம். ஸோ காலையில் 5 மணிக்கு ரெடி ஆகிடுங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ பதிவு. அடுத்த வீடியோ பதிவில் வேறு ஒரு முக்கிய தகவல் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது அல்ஃபுன் அகாடமி. Thank you.